தெய்வம் பேசுறத யாரால உணர முடியும்? நம்ம குலசாமிங்க, நம்மளுடைய இஷ்ட தெய்வம் பேசுறத யாரால உணர முடியும்? என் சாமி பேசுது, பேசுறது என் சாமி தான், அது எப்படி அப்படிங்கிறத நாம் எப்படி தெரிஞ்சுக்கிறது அப்படிங்கிறத இன்னைக்கு நான் அறிஞ்சதை அறிவோம் நண்பர்கள்ட்ட பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். சரிங்க, தெய்வம் பேசுறது முதல்ல தெய்வம் யாருகிட்ட பேசும்? உண்மையும் நீதியும் நேர்மையுமா இருக்கிற பெருமக்க, சாமியாடி பெருமக்க, பூசாரி பெருமக்க, நேர்மையான குலமக்க எல்லாத்துட்டையும் பேசும். சாமி உண்மையா எல்லா உயிர்களையும் காத்து நிற்கிற எல்லா பெருமக்கிட்டையும் சாமி பேசுது, எல்லாத்துக்கும் தெரிஞ்சதுதான். இன்னைக்கு இந்த பதிவுல அறிவோம் நண்பர்கள்ட்ட நான் என்ன சொல்ல ஆசைப்படுறேன் அப்படின்னா, சாமி பேசுதுங்க, என்கிட்ட சாமி பேசுதுங்க, அதை எப்படி நான் உணர்றது? பேசுறது சாமி தான் அப்படின்னு எப்படி நான் அடையாளம் காண முடியும்? சரி, இப்ப சாமி எதற்காக பேசும் அப்படின்னா, ஒண்ணு நம்மளை பாதுகாக்க, இல்லை அப்படின்னா அந்த தெய்வத்தோட தேவைகளை நிவர்த்தி செய்ய, இல்லை அப்படின்னா தவறான நிகழ்வுகளை சுட்டி காட்ட, வரப்போற ஆபத்தை கண்ணுல காட்ட, அதுல இருந்து பாதுகாக்க. சரி, இது எல்லாமே சரிங்க. எனக்கு ஏதோ ஒரு சூழ்நிலை, என் சாமி என்கிட்ட பேசுது, அதை எப்படி நான் அறிஞ்சிக்க முடியும் அப்படின்னா, முதல் விஷயம் என்ன அப்படின்னா கனவு ரொம்ப முக்கியமானது. கனவுங்கிறது நம்ம சாதாரணமா நம்ம தூங்குறதுல, நான் தூங்குற நேரங்கள்ல நமக்கு கிடைக்கிற பிரம்ம நாம நினைச்சுக்கிட்டு இருக்கிறதுனால அது தெரியுது அப்படின்னு மட்டும் நாம அதை எடுத்துக்க கூடாதுங்க. கனவு அப்படிங்கிறது தெய்வத்தை, குல தெய்வத்தை, இஷ்ட தெய்வங்களை, இறை சக்திகளை நம்பி நிற்கிற பெருமக்களுக்கு பெரும் ஆயுதம் வந்து கனவு தான். பெரும்பாலான மக்கள்கிட்ட அந்த சாமி பேசுறது கனவின் மூலமா தான் பேசும். அப்ப அந்த கனவுல பேசும்போதே சாமி பேசுறதுக்கும் சாதாரணமா மற்ற விஷயங்கள் நமக்கு கண்ணில் தெரியறதுக்கு நிறைய வித்தியாசம் இருக்கும். சாமி பேசுது அப்படின்னா பேசுறது சாமி தான், கனவுல என் கூட பேசுறது சாமி தான் அப்படின்னா அந்த செயல், அந்த கனவு தெரியும் போதே இதுதான் நம்ம சாமி தான் நமக்கு சொல்லுது, இது நம்மளுடைய தெய்வங்களை பத்துனது அப்படின்னு நமக்கு தூக்கத்திலேயே அதை நமக்கு உணர வைக்கும். பேசுறது நான் தான் ஆத்தா, பேசுறது நான் தான்ப்பா, ஓ உன் அப்ப வந்திருக்கேன், ஓ ஓ அண்ணன் வந்திருக்கனப்பா அப்படிங்கிற மாதிரி நமக்கு அந்த உணர்வை நம்ம அந்த கனவு தெரியும் போதே நமக்கு அதை உணர்ந்துருவோம். காலையில எந்திரிச்சோன்னா இது நம்ம சாமி பேசுற மாதிரி இருக்கே அப்படின்னு நம்மள அறியாமலே சொல்லுவோம். அதுதான் முதல் நாம தெரிஞ்சுக்க முடியும். சரிங்க, இது இல்லாம வேற எப்படி பேசும்? கனவு எல்லாருக்கும் பேசுறது கனவு தானேங்க. உத்தரவு கொடுக்கறது, சாமி வர்றது வராதது, கோவக்குரிய காட்டுறது, தெய்வத்தோட நிலை எல்லாமே கனவு தான். பெரும்பாலான விஷயங்கள் தெரிகிறது கனவின் மூலமா தான் பேசும். சரி, இது ஊர் அறிஞ்சது, உலக அறிஞ்சதுங்க. வேற எப்படி பேசும்? சாமி பேசுறது, இது பேசுறது தெய்வம் தான் அப்படி நான் எப்படி கண்டு கண்டுபிடிக்க முடியும் அப்படின்னா, சவணம். எப்படி சவணம், அதே சமயம் உத்தரவு. ஏன் சவணத்தையும் உத்தரவையும் நான் ஒன்னா சொல்றேன் அப்படின்னா, ரெண்டுமே இது சரி, இது தவறு, இதை செய்யி, இதை செய்யாத, இது நடக்கும், இது நடக்காது, இது வரும், இது வராது அப்படிங்கிற மாதிரி இது இரண்டையுமே சவணமும் சொல்லும். வீட்டுல பள்ளி சவணம், நாம வளர்க்குற உயிரினங்களின் ஓசை, அதே சமயம் உத்தரவு. எது மாதிரி எலுமிச்சங்கனியில, விபூதி குங்குமத்துல, அதே சமயம் ஒரு வெள்ளை பூ, ஒரு சிவப்பு பூல நாம வைக்கிற அந்த உத்தரவு, சோவி போட்டு பார்க்கிற கிடைக்கிற உத்தரவு, இது போன்ற விஷயங்கள் எல்லாமே அந்த சாமி பேசுற வழிமுறை தான். அதன் மூலியமா நம்ம தெரிஞ்சுக்கலாம். நாம ஒரு விஷயத்தை சொல்லும் போது அந்த இடத்துல இது போன்ற உத்தரவு கிடைக்குது அப்படின்னா, சாமியே சொல்லிருச்சப்பா, சாமிதாப்பா சொன்னது, இதை ஏத்துக்கிருவோம் அப்படின்னு அதை அழகா எல்லாரும் வழி நடத்தி போவாங்க. சாமிகிட்ட விட்டுருவோம், பூக்கட்டி போட்டு பாருங்க, ஒரு பேப்பர் அடப்பா, விபூதியை மடி, குங்குமத்தை மடி, தெய்வத்திட்ட கேளு, உத்தரவை கேளு, மன்னிப்பை கேளு, தெய்வம் கொடுக்குற உத்தரவை நாம பரிபூரணமா எல்லாரும் ஏத்துக்குவோம் அப்படின்னு அந்த உத்தரவு. சரி, இது இல்லாம வேற என்ன, வேற எது எதன் மூலமா பேசுறது தெய்வம்தான் அப்படிங்கிறத கண்டுபிடிக்க முடியும் அப்படின்னா, சாமியாடிகள் சொல்ற அருள் வாக்கு. என் மேல ஒரு சாமி நிக்குது, என் குறைய கேட்டு மக்கள் வந்திருக்காங்க, நல்லா நம்பிக்கையோட இவர்கிட்ட போனா அவன் மேல இருக்கிற சாமி நம்மளை காத்து கொடுக்குமாப்பா அப்படிங்கிற நம்பிக்கையோட வர்றாங்க, கேட்கிறாங்க. அப்ப அவங்களுக்கு என் மேல சாமி பரிபூரணமா வந்து நான் சாதாரணமா பேசுறதுக்கும் என் மேல சாமி நின்று என் நாவுல அருள்வாக்கு சொல்றதுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்கும். நடந்தது, நடக்க போறது, என்ன நடக்கணும், எப்படி இருக்கணும் அப்படிங்கிற எல்லாத்தையும் அந்த சாமி கொடுக்கிற அருள் வாக்கு மூலமாக நாம உணர முடியும். பேசுறது சாமிதாயா, நம்ம சாமி பரிபூரணமா அந்த சாமியாடி மேல நின்று நம்ம குறைய தீர்த்து கொடுத்துருக்கப்பா, நமக்கு ஒரு வெளிச்சத்தை கொடுத்துருக்கு, நமக்கு ஒரு விடியலை கொடுத்துருக்கு, நாம செஞ்ச தவற சுட்டி காட்டியிருக்கு அப்படிங்கிற மாதிரி அந்த சாமியாடி கொடுக்கிற அருள்வாக்கின் மூலமாக பேசுறது சாமி தான் அப்படின்னு நாம அடையாளம் காண முடியும். சரிங்க, இது இல்லாம வேற என்ன அப்படின்னா அசரீரி வாக்கு. எப்படி அசரீரி வாக்குங்கிறது எப்படி அப்படின்னா, இருக்கிற இடத்துலயோ அல்லது வணங்குற எல்லையிலையோ குலதெய்வம் இருப்பிடத்திலேயோ நமக்கு ஒரு செயலுக்கு ஒரு முடிவு தெரியாத பட்சத்துல அசரீரி வாக்கு, சம்பந்தமில்லாத ஆட்களை ஆட்கள் மூலமாக நமக்கு ஒரு சில விடிவு, ஒரு சில பதில், ஒரு சில ஒரு வெளிச்சம் கிடைக்கும். அந்த வாக்கு தான் அசரீரி வாக்கு. அதுக்கும் எனக்கும் சம்பந்தமா இருக்கும். எப்படி அசரீரி வாக்கு அப்படின்னா எப்படி சொல்றது அப்படின்னா, ஓசை. எப்படி ஓசை அப்படிங்கிறது மனிதன் வடிவிலையும் வரும், உயிரினங்கள் வடியில வடிவிலையும் வரும், குழந்தைகள் வடிவிலையும் வரும். குழந்தைகள் தும்முற தும்மல் சத்தம் கூட அந்த இடத்துல ஒரு அசரீரி வாக்கா விழுகும். அதன் மூலியமா நாம பேசுனது சாமிதானப்பா அப்படின்னு நாம அடையாளம் காண முடியும். சரி, இது இல்லாம வேற என்ன அப்படின்னா குல தெய்வங்களோட ஆயுதம். என் சாமி இருக்கு, என் இஷ்ட தெய்வம் இருக்கு, அந்த தெய்வத்தோட அந்த ஆயுதத்துல இருந்து வர்ற அந்த ஓசை இருக்குல்ல, சலங்க சத்தம், மணி சத்தம், மாராட்டு சங்கிலி சத்தம், கொலுசு சத்தம், வளையல் சத்தம், தோடு சத்தம்னு இது போன்ற அந்த சத்தங்கள் மூலமாக பேசுனது தெய்வம்தான் அப்படின்னு நாம அடையாளம் கண்ண காண முடியும். சரிங்க, இது இல்லாம பெண்கள் போடுற குலவை, எப்படி சாதாரணமா எல்லாரும் குலவை ஓற்ற முடியாதுங்க. ஒரு சாமி அந்த இடத்துல வந்து நின்னாத்தான், அந்த இடத்துல இருந்தாத்தான் பேசாத பெண்மணி கூட, பேசாத ஆண்கள் கூட அந்த இடத்துல பேச வைக்கும். அப்ப அந்த இடத்துல வராத குலவைய கூட அந்த இடத்துல வர வைக்கும். சாமி பரிபூரணமா வருது, ஒரு சாமி ஆடி இருக்காருன்னா போடுங்கம்மா போடுங்கம்மா, தாய்மார்கள்லாம் குலவைய போடுங்கம்மான்னு சொன்ன உடனே மணி அடிச்ச மாதிரி அவங்க குலவை ஓடுவாங்க. அவங்களறியாம அந்த குலவை சத்தம் அவ்வளவு அழகா வரும், ரொம்ப கணீரா தெல்ல தெளிவா வரும். அப்ப அந்த சாமி அந்த இடத்துல அது முடிவு பண்ணிருச்சு, அந்த சாமி விஷயங்களை பேச நினைக்குது, அதனாலதான் இருக்கிற மக்க மூலமாக அதனுடைய அந்த உத்தரவுகளை, அதனுடைய செய்ய நினைக்கிறத, அதனுடைய வெளிப்பாட சக்தியை காட்டுது அப்படிங்கிற மாதிரி நம்ம அடையாளம் காண முடியும். சரிங்க, இது இல்லாம வேற என்ன, வேற எப்படி நம்ம சாம கூட பேசுறது சாமி தான் அப்படின்னு கண்டுபிடிக்க முடியும் அப்படின்னா, எப்படி சொல்றது அப்படின்னா, குழந்தையோட அழுக, குழந்தையோட சிரிப்பு, குழந்தை கொடுக்கிற அந்த தும்மல், குழந்தையோட மகிழ்ச்சி, இது மூலியமாகவும் நமக்கு அடையாளம் காண முடியும். அதே சமயம் பெரியோர்கள் சொல்ற ஒரு சில நல்ல வாக்கு, எப்படி சில பெரியோர்கள் வந்து சம்பந்தம் இல்லாம நம்ம எங்க இதுக்கு பதிலே கிடைக்காதாங்கிற மாதிரி அந்த பெரியவங்க சொல்ற அந்த தீர்வு, அந்த முன்னோர்களை வச்சு அந்த சாமியை நினைச்சு அவங்க சொல்ற விளக்கங்கள் அதுக்கு நமக்கு ஒரு பதிலை கொடுக்கும், ஒரு தீர்வை கொடுக்கும், ஒரு தெளிவை கொடுக்கும். அப்ப அந்த முதியோர்கள் மூலமா பேசுறது யாராக இருப்பாங்க அப்படின்னா நாம வணங்குற சாமியா இருப்பாங்க. சரிங்க, இது இல்லாம வேற என்ன அப்படின்னா எப்படி சொல்றது அப்படின்னா, நாம ஓடுற விளக்கு இருக்குல்ல, வீட்டுல போடுற விளக்கு, மா விளக்கு, நெய் விளக்கு, அகல் விளக்கு, இது போன்ற விளக்குகள்ல கூட அந்த தெய்வம் அதனுடைய ஒளியில அதனுடைய மகிழ்ச்சி, அதனுடைய சந்தோஷத்தை அதை பரிபூரணமா ஏத்துக்கிட்டேன் அப்படிங்கிற அந்த ஒரு மன மகிழ்ச்சியை நாம வீட்டுல போடுற விளக்கு கூட கொடுக்குங்க. இது இல்லாம நமக்கு வீட்டுல வர்ற உயிரினங்களின் வருகை, அந்த உயிரினங்கள் நம்ம வீட்டுல எப்படி என் சாமி இருக்குன்னா என் சாமியோட வாகனம் காளமாடா, என் சாமியோட வாகனம் நாயா, அல்லது குதிரையா, அல்லது மயிலா, அல்லது சேவலா, அன்ன பறவையா, குதிரையா, யானையா, இது போன்று தெய்வங்களோட அந்த வாகனங்கள் அந்த இடத்துல வந்து ஆசீர்வாதம் செய்யும். அதை வச்சு வந்தது தெய்வத்தோட அனுகிரகம், வந்தது நம்ம சாமி, சாமியோட வாகனம் அப்படின்னு நாம அடையாளம் காண முடியும். இன்னைக்கு இதெல்லாம் நான் எதுக்கு சொல்றேன்னா, எல்லா மக்கள்கிட்டையும் சாமி பேசுங்க, ஆனா அதை நாம புரிஞ்சிக்க மாட்டோம். எப்போதெல்லாம் நாம் தவறான ஒரு பாதையில் நடக்கிறோமோ அப்போதெல்லாம் இப்ப நான் சொன்ன எல்லாமே நடக்கும். ஆனா அந்த இடத்துல நம்ம புரிஞ்சுக்கிற தன்மை இருக்காது. அதை மீறி நாம செயல்படுவோம். ஐம்பூதங்கள் எப்படி? நீர், நிலம், காற்று, நெருப்பு, ஆகாயம், இது போன்ற ஐவகை அந்த பூதங்கள் வழியாக நமக்கு அழகானத நமக்கு சாமி நம்ம கிட்ட பேசிக்கிட்டே இருக்கும். இந்த உடல்ல ரத்தமும் சதையுமா கலந்து நமக்கு உள்ள இருக்கிற அந்த சாமியோட மனசாட்சியா அந்த சாமி பேசும். அருள்வாக்கு நம்ம மேல வர்ற சாமி எப்படி சொல்றதுன்னா தன்னை மீறி தன்னை மெய் மறந்து பேசும். அப்ப நமக்குள்ள அந்த சாமி நின்று பேசுறதை நம்மளால உணர முடியும். அதனால இன்னைக்கு இந்த பதிவின் மூலமா தெய்வம் பேசுது, தெய்வம் தான் நம்ம கூட பேசுது அப்படிங்கிறத நாம எப்படியெல்லாம் அடையாளம் காண முடியும் அப்படிங்கிறத நான் அறிஞ்சதை அறிவோம் நண்பர்களுக்கு பகிர்ந்து கொள்ள ஆசைப்பட்டேன். நன்றி, வணக்கம். மற்றும் ஒரு பதிவில் சந்திப்போம்.